Bigg Boss லைவ்ல தரமான சம்பவம் வியானா கிட்ட இருந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஒரு பக்கம் கனி, எஃப்ஜே மற்றும் ஆதிரியை வெளுத்து வெளுத்து வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த இஷ்யூவை பியூட்டிஃபுல்லா ஒரு பக்கம் கனியும் சால்வ் பண்ணாங்க. அவங்க பயாஸ்டா இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த இஷ்யூவை ஹேண்டில் பண்ணதெல்லாம் ஓகே தான். ஆனா பயாஸ்டு இருந்திருக்காங்க அப்படின்றத எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்படி என்ன சண்டை நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலா பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக் பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலா பார்வதியும் இன்னொரு பக்கம் வியானாவும் வந்து இங்க வேலை செய்ய வராங்க. எப்படி வேலை செஞ்சு வரத்துக்கான இடத்துல வந்துட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பாத்தீங்களா அந்த விஷயம் தான் என்ன பண்ணியிருக்காங்க, வெளியே வந்து அந்த டஸ்ட்பின்ல போடுறோம், அதை கவர்ல கட்டி நீங்க எடுத்துட்டு போய் போட்டுருங்க அப்படின்ற டாஸ்க் ஆரம்பிக்குது. அதை சொல்றாங்க. ஓகே, அதை சொன்னவொடனே அதெல்லாம் எங்களால பண்ண முடியாது, அதெல்லாம் நாங்க இது பண்ண மாட்டோம், எங்களுக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே நீங்க தான் பண்ணி ஆகணும், வேற எதுவுமே நீங்க பண்ண முடியாது, நீங்க தான் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வருது. உடனே வந்து ஆதிரை அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்ற மாதிரி, ஆதிரை நாங்க வேணா கட்டி வைக்கிறோம், நீ வேணா எடுத்துட்டு போற, எதுவுமே என்னால பண்ண முடியாது, இது பண்ண முடியாதுன்ற மாதிரி பார்வதி ஆர்குமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. நாங்க வீட்டுல கூட அப்படி பண்ண மாட்டோங்க, ஒர்க்கர் கூட நாங்க கட்டி எடுத்துட்டு போய் வெளியே வச்சிருவோம், அவங்க தான் பண்ணுவாங்க, நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் மூத்தி போகுது. இன்னொரு பக்கம் வியானா என்ன சொல்றாங்க, நீங்க வேணா கட்டி வைங்க அப்படின்ற மாதிரி வியானா ஒரு பாயிண்ட சொல்லிடுறாங்க. சொல்லிட்டு உடனே கட்டி வச்சா எடுத்துட்டு போறீங்களா அப்படின்னு கேட்டோன்னே பதில் சொல்லல வியானா. ஸோ கட்டி வைங்கன்னு சொல்லிட்டாங்க, கட்டி வச்சா எடுத்துன்னு போறீங்களான்னா பதில் சொல்ல. இப்படி இங்க ஒரு பக்கம் மாத்தி மாத்தி வாக்குவாதங்கள் சண்டைகள் நடந்து கொண்டே இருக்குது. ஓகே, இப்படி நடந்துட்டு இருக்க டைம்ல தான் அடுத்து கனியோட என்ட்ரி. கனி வந்து என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்ற மாதிரி பேசும்போது ஒவ்வொரு தரப்பு சொல்றாங்க. பார்வதி நீங்க எட்டு பேர் ஒரு சைடு இருந்தா ஒருத்த ஆப்போசிட்ல இருந்தா அது தப்பு, அது தப்புன்னு நீங்க பாக்குறீங்க, இதையும் நீங்க கன்சிடர் பண்ணுங்கன்னும் போது ஒரு பாயிண்ட் சொல்றாங்க கனி. என்ன என்னன்னா அந்த வீட்டுல இருக்கும்போது எல்லாருமே காமனா வந்து அந்த அவங்க இது வந்து கழுவி இது அந்த கவர்லாம் கட்டி தான் போடுறாங்க, இங்கேயும் அதே மாதிரி தானே பண்ணணும், அங்க பண்றீங்களா இதே பண்ணணும் போது பார்வதி என்ன சொல்றாங்க, அந்த வீட்டுல பாத்ரூம்ல நான் ஒரு ஆள் வேலை பார்த்தேன்னா நான் எல்லாத்தையும் பண்ணேன், இங்க வந்து இது அவங்களோட பர்சனல் திங், அந்த பேப்பர் அது எல்லாமே அவங்களோட பர்சனல் திங், அதை அவங்க தான் கட்டி போனா என்னால பண்ண முடியாதுன்ற மாதிரி பேசுறாங்க. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க கனி, நீங்க ரெண்டு பேரும் வேலை பண்ணா பண்ணுங்க, பண்ணலைன்னா நீங்க கிளம்புங்க, உங்க ரெண்டு பேரையும் நான் மாத்தி விட்டுறேன், என் கேப்டன் பவரை யூஸ் பண்ணி காலி பண்றேன், உங்களை இங்க இருந்து தூக்குறேன், இந்த வாரம் ஃபுல்லா வேலையே செய்யாம எதுவுமே பண்ணாம இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கனி சொல்றாங்க. சரி உடனே என்ன, நாங்க வேலை செய்யாமலாம் இல்ல, நாங்க வேலை செய்யறோம், எங்களுக்கு ஏத்த மாதிரி செய்யறோன்ற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஏன் இப்படிலாம் பேசுற அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த கேட்கறாங்க. யாரு கனி, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க இது பண்ணாதீங்கன்ற மாதிரி வியானாவை பத்தி பேசிட்டு இருக்கும்போது நடுவுல ஆதிரை வந்தாங்க. எவ்வளவு ஆட்டிடியூடா பேசுற, எவ்வளவு இதுவா பேசுன, ஓ உனக்கு இல்லாத ஆட்டிடியூடா, நீ காட்டாத ஆட்டிடியூடா, நான் என் வேலையை கரெக்டா தான் பண்றேன், உனக்கு இல்லாத ஆட்டிடியூடை விட எனக்கு கம்மியா தான் இருக்குன்ற மாதிரி அங்க ஒரு போடு ஆதிரைக்கு ஒரு போடு போட்டாங்க அந்த இடத்துல. ஆதிரை காலி. திரும்ப கொடுத்த வேலையை ஒழுங்கா பண்ணுங்க மேடம், வேலையை ஒழுங்கா பண்றதுதான் வேலை, நாங்க வேலை வாங்குறது நீங்க வேலை இது பண்றதுன்னும் போது திரும்ப என்ன பண்ணிட்டாங்க ஆதிரை, செய் செய் சொல்றதுன்னு. ஆமா போன வாரம் நீ மட்டும் வேலை செஞ்சுட்டியா, இந்த வீட்டுல உட்காந்து தண்டமா தானே நீ உட்காந்துட்டு இருந்தா, இப்ப நான் வாய் பேசுற, போன வாரம் எங்க போச்சுன்ற மாதிரி ரெண்டாவது ஒரு போடு. எப்படி ரெண்டாவது போடு திரும்ப போடுது வியானா. போன வாரம் நீ என்னத்துக்கு கிழிச்சிட்டு இருந்தா, ஒன்னுத்துக்கு கிழிக்கல, அப்புறம் நான் இங்க வந்து பேசுறேன்ற மாதிரி திரும்ப ஒரு போடு போட்டாங்க. பேசிக்கலி ஒரு பக்கம் பார்வதிக்கும் வேலை செய்யறதுல சோம்பேறித்தனம், வியானாக்கும் சோம்பேறித்தனம். அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும், அதுல மாற்றுக்கிறது இல்லை. ரெண்டு பேருமே வேலையில செய்யறதுக்கு பால் மாறுறாங்க, அதுல மாற்று இல்லை. இங்க இப்படி ஒரு போடு போடுன்னு போட்டுனே இருக்காங்க. அதுக்கப்புறம் ஐயோ இவகிட்ட போனா நம்மள அடிச்சு தாக்குறா, தூக்கி போடுறா, இவ பக்கமே போக கூடாதுன்ற மாதிரி ஆதிரி அப்படி இல்லாம எனக்குலாம் ஆட்டிடியூட் இல்லை, நான்லாம் அப்படி பண்ண மாட்டேனாங்க. ஆதிரியோட ஆட்டிடியூட பத்தி நமக்கு தெரியாதா, எத்தனை இடத்துல பார்த்திருக்கோம். அதை வியானா போட்டு செய் செய்ன்னு செஞ்சு விட்டா அந்த இடத்துல. இதுக்கு நடுவுல கனி வந்து இப்படியே பேசிட்டு இருந்தாங்களா ஒரு பாயிண்ட்ல, you are a biased captain, நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் மட்டும் ஃபேவரட்டிசம் பண்றீங்க அப்படின்றது கிளியரா தெரியுதுன்ற மாதிரி ஓப்பனா அந்த பொண்ணு அடிச்சிச்சு. ஓப்பனா ஆதிரை வந்து இது வியானா வந்து கனிக்கு எதிராக அந்த ஒரு பாயிண்ட் அடிச்சிச்சு. இப்ப நான் ஒண்ணு கேட்கறேன், இதே நான் பண்றேன், எஃப்ஜே இந்த மாதிரி ஒரு விஷயத்த பேசி இந்த மாதிரி டீல் பண்ணா அவனை கேக்குறீங்களா நீங்க, அவனை ஒரு வார்த்தை சொல்றீங்களான்ற மாதிரி இந்த ஒரு பாயிண்ட் அடிக்குது. என்னடா இப்படி அடிக்குதுன்ற மாதிரி இந்த ஒரு பாயிண்ட் அடிச்சு சர மாதிரி தாக்குதல், யார் வந்தாலும் டீலிங் வித் ஃபயர்ன்ற மாதிரி தரமான சம்பவமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்க பாருங்க கனி, நீங்க எது வேணாலும் சொல்லலாம், ஆனா அவங்க வேலை வாங்குறத எங்க கிட்ட எப்படி வாங்குறாங்க அந்த தின் லைன் முக்கியம். சோ நீங்க ரூல்ஸை மீறுறாங்க ரூல்ஸை மீறுறாங்கன்றது இருக்குல்லையா, ரூல்ஸே மீறல, நாங்க வேலை செய்யறோம் தான் சொல்றோம், புரியுதா? அதுல வந்து நீங்க எப்படி என்கிட்ட வேலை வாங்கணும்ன்றது பார்த்து வாங்குறது உங்களோட திறமை, அந்த திறமை தான் இருக்கே தவிர்த்து இதெல்லாம் சொல்ல முடியாது. இந்த மாதிரி கனி அங்க ஆஃப். கனி இவ்வளவு ஆர்வமா இவ்வளவு பேசிட்டு இருந்த கனி அந்த இடத்துல டப்புன்னு ஆஃப் ஆயாச்சு. ஸோ டப்பு டப்பு டப்புன்னு பாயிண்ட் போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா எஃப்ஜே பேசுறதுலாம் சரியா, எஃப்ஜே பேசுறதுலாம் கரெக்டா, அவருடைய இதெல்லாம் கரெக்டா இருந்துச்சா அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் அப்படியே வியானா சைலண்ட் ஆகுது. பார்வதி மற்றும் கனி வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க, நீங்க தான் வேலை பண்ணணும் இதெல்லாம் பண்ணணுன்ற மாதிரி கனி சொல்லிட்டு அந்த நடுவில் என்னன்னா ஒரு பாயிண்ட் எடுத்துன்னு வந்து எஃப்ஜே போடுறான், தரமான பாயிண்ட், அது வேற யான பாயிண்ட்ல அந்த இடத்துல வியானா மாட்டிச்சு. என்ன பாயிண்ட்னா, ஸோ போன வாரம் வந்து அந்த டின்னர் அப்ப என்ன பண்ணிருந்தோம், நம்மளாம் சாப்பிட போகும்போது வியானாவும் சுபிக்ஷாவும் வந்து என்னன்னா ரூல் பிரேக் ஆயிடும், அப்ப அவங்க தான் செய்யணும் அப்படின்றது சொன்னாங்க இல்லையா. அப்போ அது ரூல் பிரேக்னா இப்ப நாங்க போயிட்டு எங்களோட இதுவை வந்து கட்டி போட்டா அதுவும் ரூல் பிரேக் ஆயிரும், அதனால எங்களால பண்ண முடியாது, இது இவங்க தான் பண்ணணுன்ற மாதிரி எஃப்ஜே வந்து ஒரு நங்கூரத்தை போடுற மாதிரி அந்த ஒரு பாயிண்ட்டை போட்டான். கரெக்டான பாயிண்ட், வேலிடான பாயிண்ட். ஏன்னா சூப்பர் டீலக்ஸ் வந்து வேலை பார்க்க கூடாதுல்ல, அப்படி பார்த்தா அவங்களுக்கு கிளாஸ். ஆனா இதே சூப்பர் டீலக்ஸ் நேத்துலாம் வந்து அவங்களோட ஐட்டம்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க, அதுவும் ரூல் பிரேக் தான், அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்கல்ல. இந்த ஒரு பாயிண்ட் போனா வியானாக்கு வியானா பாயிண்ட்லேயே லாக் பண்ணிட்டான், வேற எதுவுமே இல்லை, வியானா லாக் ஆயிடுச்சா. இன்னொரு பாயிண்ட் எடுத்து சொன்னான், ஆஹ் போன வாரம் பார்வதி கூட சண்டை போடப்ப பார்வதி கூட இப்படி தட்டக்கூடாதுன்னு நீங்க சொன்னீங்களே, அப்போ பேசின வியானாவா இது, அப்ப என்ன வியானா, அப்ப என்ன பண்ணீங்க, இது என்ன பண்ணீங்கன்ற மாதிரி டிஸ்கஷன் வருது.
இன்னொரு பக்கம் பார்வதி என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்கக்கா, போன வாரம் விக்ரம் பண்ணாரு, இன்னொருத்தர் பண்ணாருன்றதால அவங்க பண்ணாங்கன்றதுக்காக நான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் ஏன் பண்ணணும், அது அவங்களோட இது, என்னோட விஷயம் இப்படி இருக்கு, எல்லாரும் ஒரு மாதிரி பண்ணணுன்ற அவசியமும் எனக்கு இல்லைன்ட்டாங்க. அவங்க பண்ணா நான் பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது நடுவுல சுபிக்ஷா வந்து ஒரு டயலாக் போடுறாங்க. இந்த வீட்டுல எல்லாரும் ஒவ்வொரு கேரக்டர் ரோல் பிளே பண்ணிருக்கோம், அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க நடந்து விளையாட வேண்டியதுதான் அப்படின்னும் போது நான் அதான் சொல்லிட்டேன். உடனே சுபிக்ஷால நான் உடனே சாரி வியானா வியானா வந்து நான் என் ரோலை தான் பிளே பண்றேங்க, நான் வியானா ரோல் பிளே பண்றேன், இது ஒரு புது ரோல் பிளே பண்றேங்க, நீங்க எப்படி ரெஸ்பான்ஸ் பண்றீங்களோ அதுக்கோட ஆப்போசிட் ரெஸ்பான்ஸ் தான் நாங்க, நீங்க அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நானும் இப்படிதான் திரும்ப பண்ணுவேன்ற மாதிரி வியானா அங்க ஒரு பாயிண்ட்டை போட்டு விட்டுறான். இப்படி போயிட்டு இருக்க ஒரு பாயிண்ட்ல டிஸ்கஷன், ஒரு பாயிண்ட்ல என்னன்னா வேலை நீங்க செஞ்சுதான் ஆகணும், வேற வழி கிடையாதுன்ற டிஸ்கஷன் வருது. இன்னொரு பக்கம் கெமி, பிரவீன் ராஜ் மற்றும் விக்கல்ஸ் வந்து ஒரு பக்கம் வியானா மாதிரி அந்த கத்து தரதை பத்தி பேசி இன்னொரு சில விஷயங்கள்லாம் வந்து டெமோ பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டெமோட் பண்ணி அங்க ஒரு மார்க் பண்ணிட்டு அங்க ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக என்ன ஆச்சுன்னா, ஃபைனலா உங்க வேலையை நீங்க தான் பார்க்கணும், ஏன்னா சூப்பர் டீலக்ஸ் பண்ண முடியாது, ரூல் பிரேக் ஆயிரும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் கிளவுஸ் கொடுங்க நாங்க பண்றோம் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. வியானா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நான் கட்டி வைக்க சொன்னேன், எடுத்துட்டு போக மாட்டேன், எடுத்துட்டு போறேன் போலன்னு சொல்ல, ஆனா நான் எடுத்துட்டு போறேன் இந்த வாட்டின்ற மாதிரி வியானாவும் அந்த இடத்துல மா மாத்திக்கினாங்க. இன்னொரு பக்கம் பார்வதி கிளவுஸ் கொடுங்க, கிளவுஸ் இருந்தா போடலாமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, மொத வாரமே நான் கிளவுஸ் கேட்டேன்பா, மொத வாரம் இந்த கிளவுஸ் கொடுத்துருந்தா பிரச்சனையே இல்லையே அப்படின்னும் போது கேப்டன் அந்த கிளவுஸ் நான் வாங்கி தரேன், நீங்க வேலை உங்க வேலை என்னென்னன்றது பாருங்க, இதெல்லாம் பண்ணுங்க, எங்க வேலையை நீங்க டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா நாங்க கரெக்டா பண்ணுவோம், நீங்க வந்து நடுவுல டிஸ்டர்ப் பண்றதையும் எங்களால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி கேப்டன்சி கிளவுஸ் வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் இதை சரி பண்ணி விட்டாங்க. பட் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அவங்க கொஞ்சம் இந்த சைடு பிஹேவியர்லாம் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. கனியை பொறுத்த வரையும் இந்த சூப்பர் டீலக்ஸ்ல எஃப்ஜேயோட ஆட்டிடியூட், எஃப்ஜேயோட பிஹேவியர், அந்த சைடு இருக்கிற ஒரு பிஹேவியரையும் ஆட்டிடியூடும் கேட்கறது இல்ல. இதுல இன்னொரு பாயிண்ட் அடிச்சா சுபிக்ஷா, இது வியானா சரியான பாயிண்டே தான், ஹைலைட்டான பாயிண்ட் என்னன்னா, தரமான பாயிண்ட் மக்களே, இவரு மட்டும் எல்லாரும் முன்னாடியும் வந்து மார்க்கிங்கும் பல விஷயங்கள்லாம் பேசிடுவாராம், நான் மட்டும் தனியா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணமா அவருக்கு, அவரு மட்டும் ஒட்டுமொத்த ஆட்கள் முன்னாடி பண்ணுவாரு, நான் மட்டும் தனியா வந்து இது பண்ணுவேன்ற மாதிரி எஃப்ஜேக்கு அங்க ஒரு போடு. ஸோ சர மாதிரி கணிகையில இருந்து ஆதியில இருந்து எஃப்ஜே வரையும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டா வியானா. ஆனா என்ன வேலை செய்யறதுக்கு மட்டும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமா இருக்குது அப்படின்றது தான் புரியுது. பட் கனி கனிகங்க லெஃப்ட் ஹேண்ட்லயே டீல் பண்ணது நல்லா தான் இருந்துச்சு பாக்குறதுக்கு, கொஞ்சம் லைவ் பாக்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Bye guys.